வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா. மும்பையில் மோசமான வானிலை, சிவப்பு எச்சரிக்கை விடுப்பு. மேல் மாகாண வைத்தியசாலைகளில் பணி பகிஷ்கரிப்பு. கடமைகளுக்கு வராமல் இருக்கும் அஞ்சல் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. தொடர்பான இலங்கை செய்திகள். நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா நாளான இன்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராய் தேரில் ஆரோகணிந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதர்சனம் செய்து நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் சிதறு தேங்காய் உடைத்தும் தமது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றினர். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நிலையில் இன்று தேர் திருவிழா இடம்பெற்றது. மேல் மாகாணத்தில் முப்பத்தி ஒரு வைத்தியசாலைகள் இன்று முதல் தொடர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடவுள்ளதாக நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கத்தினரின் ஒன்றிணைந்த பேரவை தெரிவித்துள்ளது. காலை எட்டு மணியிலிருந்து பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பேரவையின் பிரதமர் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சிக்கலுக்குள்ளாகும் வகையில் இடமாற்றம் வழங்க முயற்சித்தமையால் இந்த பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. பணி பகிஷ்கரிப்பினால் கதிரியக்க பரிசோதனைகள், சிடிசி ஸ்கேன் பரிசோதனைகள், ஆய்வுக்கூட பரிசோதனைகள், மருத்துவ விநியோகம் உள்ளிட்ட மருத்துவ சேவைகள் ஸ்தம்பிதம் அடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. பணி புறக்கணிப்பை தொடர்ந்து கடமைகளுக்கு வராமல் இருக்கும் அஞ்சல் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதினேழாம் தேதி முதல் அஞ்சல் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேவேளை கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய சாலையில் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள் மற்றும் பொதிகள் தேங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று அது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூல வரைவிற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ஜகுலரத்ன தலைமையின் நீதி அமைச்சில் அண்மையில் கூடியது. அதன்போது சட்ட மூலத்தில் கொண்டு வரப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டன. மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நேரின் புள்ளே, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அசங்க கரவிட்ட, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் பியமுந்தி பீரிஸ் மற்றும் உயர் அதிகாரி குழு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் வரைவு குழு இதுவரை பதினான்கு முறை கூடியுள்ளதுடன் அதன் அடுத்த கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளது. சட்டமூலம் வரைவு தொடர்பாக பொதுமக்கள் கருத்துக்களை, சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களில் கருத்துக்களை பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாதீட்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதீட்டு திட்டத்தை தாக்கல் செய்வதற்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே பாதீட்டு திட்டத்தை தாக்கல் செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற செயலாளருக்கு நிதி அமைச்சின் மேலதிக பணிப்பாளர் எம் எம் சி பி மொஹட்டி கெதர கடிதம் எழுதியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் தாக்கல் செய்யப்படும் இரண்டாவது பாதீட்டு திட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவன உலக செய்திகள். மனித நேயமிக்க நீதிபதி பிராங்க் கேப்ரியோ காலமானார். உலகெங்கும் வாழும் மக்கள் இதயங்களை வென்று மனிதநேயமான நீதிபதியாக அறிமுகப்படும் அமெரிக்காவின் மரியாதைக்குரிய நீதிபதி பிராங்க் கேப்ரியோ காலமானார். கணைய புற்றுநோயுடன் நீண்ட காலமாக போராடி வந்து அவர் நேற்று தமது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ரோட் தீவு மாநிலத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றிய அவர் விசாரணைகளில் அன்பு மற்றும் கருணைக்காக உலகம் முழுவதும் பேசப்பட்டார். நீதிபதி பிராங்க் கேப்ரியோ தனது மனிதாபிமான தீர்ப்புகளுக்காகவும் தனக்கென தனித்துவமான நீதி செயல்முறையை அறிமுகப்படுத்தியதற்காகவும் மக்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்ட ஒருவராவார். மனித நேயமிக்க அவரது புரிதலையும் முன்னிலையில் கொண்டு வந்த அவரது தனித்துவமான தீர்ப்பளிக்கும் முறையால் மில்லியன் கணக்கான மக்கள் நெகிழ்ச்சி அடைந்தனர். அவர் ஒரு மரியாதைக்குரிய நீதிபதியாக மட்டுமல்லாமல் அன்பான கணவர், தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா மற்றும் நண்பராகவும் நினைவு கூறப்படுகின்றார். அவரது வாழ்க்கையும் பணியும் எண்ணற்ற கருணை மற்றும் இரக்கச் செயல்களுக்கு உத்வேகம் அளிப்பதுடன் அவை இப்போது மறக்க முடியாத மரபாக அமைகின்றது. அவர் தனது தீர்ப்புகளை சமூக ஊடகங்களிலும் ஒளிபரப்பினார். மேலும் தனது சொந்த யூடியூப் சேனல் மூலம் அவற்றை பகிரங்கப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் நிதி தலைநகரான மும்பையில் மோசமான வானிலையில் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மும்பையில் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் விமானங்கள் மற்றும் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மும்பை மற்றும் அதன் அண்டிய மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் மும்பையை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மும்பையில் எண்ணூறு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இந்த மாதம் நகரத்தின் சராசரி மழையை விட அதிகம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஒரு நாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களின் தரவரிசையில் தென்னாப்பிரிக்க அணியின் கேஷவ் மகாராஜ் முதலிடம் பெற்றுள்ளார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் அவர் இந்த தரவரிசையில் இரண்டு இடங்கள் முன்னேறி அறுநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளிகளுடன் முதலிடத்தை பெற்றுள்ளார். அதன்படி இதுவரை தரவரிசையில் முதலிடத்தில் இருந்து இலங்கை அணியின் மகேஷ் தீக்ஷன ஒரு இடம் பின்தள்ளப்பட்ட நிலையில் அறுநூற்றி எழுபத்தி ஒரு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். ஐசிசி அணியின் தரவரிசைப்படி ஒரு நாள் பந்து வீச்சாளர்களில் இந்திய அணியின் குல்தீப் யாதவ் மூன்றாவது இடத்தையும் நமீபியா அணியின் ஃபெர்ன் ஸ்கோல்ஸ் நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளார். இதே பட்டியலில் இலங்கையின் சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க எட்டாவது இடத்திலும் துனித் வெல்லால்கே முப்பத்தி இரண்டாவது இடத்திலும் உள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.